வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக ஒரு சூப்பரான பதிவாக நான் பார்க்குறேங்க. இந்த பதிவு வழக்கம் போல் கிரகநிலை பலன்கள், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான பதிவாக இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. முதல்ல கிரகநிலை என்னென்னு பார்க்கும்போது ராசியில் சனி பகவான் இருக்கார். ஆறாம் வீட்டில் சூரியன், புதன், கேது, சுக்கிர பகவான் என ஒரு கூட்டணி இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் வீட்டில் குரு பகவானும், பன்னெண்டாம் வீட்டில் ராகு பகவானும், செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டிலும் இருக்கக்கூடிய இந்த ஒரு காலத்தில் மீனம் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல தொழில் வருமானத்தை பார்க்கும்போது இந்த மாதம் தொழில் வியாபாரம் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் வருமானம் செய்யும் தொழிலில் லாபம் வந்து ஓரளவுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். ஸோ கையில் வந்து பணம் ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ஏற்றம் இறக்கம் வந்து முதல் வந்து ரெண்டு வாரம் இருந்தாலுமே மேக்சிமம் மூன்றாவது வாரம் நாலாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா மீனம் ராசிக்கு இது வந்து ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை வந்து இந்த கிரக நிலைகளை கொடுக்குது. செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டிலும் ராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த மாதம் நிலவரம்ங்கிறது வியாபாரத்தில் லாபமும் சற்று தடுமாற்றமும் வியாபாரம் சார்ந்து இருக்கக்கூடிய முடிவுகளில் ஒரு மனக்குழப்பத்தையும் வந்து உருவாக்குவார். அதே பார்த்திங்கன்னா கணினி துறை சார்ந்த நண்பர்களுக்கு நல்லா இருக்கும். டெலிகாம் ஃபீல்டில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் மீனராசி நண்பர்களுக்கும் ஒரு நன்மையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து சனி திசை காலம் அப்படிங்கிறனால கிரக அமைப்புகள் கொஞ்சம் மீனராசிக்கு எகைனஸ்டாக இருப்பதாலும் சட்டத்திற்கு புறம்பான செயல்களை தவிர்ப்பது அல்லது வந்து பிஸ்னஸில் வந்து நேர்மை இல்லாமல் இருப்பது இதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். அதோடு வந்து கைலி ரிஸ்க்கு அப்படிங்கிற ஒர்க்கை வந்து கொஞ்சம் வந்து கவனமாகவும் அல்லது அதை வந்து நீங்கள் செய்யாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. குடும்பம் திருமணத்தை பார்க்கும்போது போன மாதம் போல் இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் மன வருத்தம் மன அழுத்தம் இல்லாமல் லைஃப் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கும் சைலண்டாக போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. திருமண பேச்சுவார்த்தை சற்று தள்ளி போகவும் தாமதமாகவும் வாய்ப்பு இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் மகிழ்ச்சி அதிகமாக இருந்த போதுமே ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் உச்சக்கட்டத்துக்கான அந்த சண்டையை வந்து கொண்டு போகும். அதே நேரத்தில் திருமணத்திற்கு கொண்டு செல்லவும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ செய்யும் தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் நன்மை, மகிழ்ச்சி, அன்பு அதிகமாகிறது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவது, குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மறைந்து ஒரு நிம்மதி கிடைக்கிறது. இதெல்லாமே இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா குடும்ப ரீதியான ஹேப்பி அப்படிங்கிறது ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் சனி பகவான் இருப்பது நாக்கில் சனி பகவான் இருப்பது போன்றது. ஸோ குறைவாக பேசுவது, கவனமாக பேசுவது, தேவையற்ற பேச்சை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம நிம்மதிக்கு. போன மாதம் போல் இல்லாமல் உடல் நலம் மேம்படும். தலை சுற்றல், சோர்வு, நடுக்கம், மன அழுத்தம் இதெல்லாமே குறையும். நகை வாங்கும் யோகம் இருக்குது. அட்லீஸ்ட் அடகு வச்ச நகையாவது திருப்பி வாங்கக்கூடிய யோகம் வந்து உருவாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகமாக இருக்கும். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுப சேர்க்கையின் காரணமாக லாபம், வருமானம் அதிகமாகும்.
அதே போல் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய மதிப்பு மரியாதையை உயர்த்துவார் அப்படின்னாலுமே குடும்பத்தில் மாமியார் சண்டைக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஸோ அதனால் வந்துட்டு தேவையற்ற பேச்சை குறைக்கிறது, மாமியாருடன் வாக்குவாதம் தவிர்ப்பது, மன சங்கடங்களை தவிர்ப்பது, எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிறது அல்லது பிரச்சனை வரும்போது அமைதியாக இருந்துட்டு அப்புறமா அதுக்கான ஒரு நல்ல முடிவு எடுக்கிறது, இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானால் ரிஸ்க் எடுத்தால் லக் அப்படிங்கிற நிலை இருக்குது. குறிப்பாக வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்க வேணும் அப்படிங்கக்கூடிய ஆர்வம் இருக்கவங்க கொஞ்சம் கடினமாக முயற்சி பண்ணால் அதற்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுவாக மாணவர்கள் அப்படிங்கும்போதே நீங்கள் ஒரு நல்ல மார்க் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில், நல்ல வெற்றிகள் வேணுங்கிற பட்சத்தில் கொஞ்சம் நீங்கள் அதனுடைய தன்மையை உணர்ந்து கடினமாக படிச்சீங்க அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம் உருவாகும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தேவையற்ற செலவுகளை வந்து கொடுப்பார். ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு சினிமா பார்க்கலாம், ஒரு பார்க்கு போயிட்டு வரலாம், ஒரு ஷாப்பிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளான் அப்படிங்கிறது கையில் இருக்கக்கூடிய மொத்த காசையுமே வந்து காலி பண்ணக்கூடிய அளவுக்கு பிளான் வந்து ஏபிசின்னு ஜெட்டில் போய் நிற்கும். முக்கியமாக ஆடம்பர செலவை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நாம் ஒரு பிளான் போடுவோம், வேற ஒரு செலவு அப்படிங்கிறது வந்து நம்ம தலைக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கும். ஸோ வந்து அந்த செலவை அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பாருங்கள். அதே நேரத்தில் சேமிப்பு அப்படிங்கிறது இந்த காலத்தில் கொஞ்சமாவது ட்ரை பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆரோக்கியம்னு பார்க்கும்போது ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிற நண்பர்கள் ஒரு முறையான வாழ்வியலை வந்து ஃபாலோ பண்ணுறது, உணவு பழக்க வழக்கத்தை முறைப்படுத்துது, சிறிய எளிய உடற்பயிற்சி அப்படிங்கிறது ஆரோக்கியத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் வந்து அக்கறை காட்ட வேண்டிய ஒரு காலமாகவும் இந்த சனி திசை காலம் இருக்குது அப்படிங்கிறனால இது செப்டம்பர் மாதத்துக்குமே பொருந்தும். ஸோ நல்லா இருக்குது அப்படிங்கன்னு நீங்கள் அசால்ட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஒரு எளிய உடற்பயிற்சி, ஒரு உணவு, ஓய்வு, உறக்கம், இதில் எல்லாமே வந்து நீங்கள் ஒரு கான்சன்ட்ரேஷனாக இருக்க வேண்டிய காலம். தேவைப்பட்டால் தயங்காமல் மருத்துவ ரீதியான சிகிச்சையை எடுத்து ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். இந்த மாதத்தை இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடும், சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சனி பகவானுடைய வழிபாடு நீங்கள் இந்த மாதம் நீங்கள் செய்யணும். பொதுவாகவே இந்த சனி திசை காலம் முடியும் வரைக்குமே நீங்கள் விநாயகர் பெருமான் வழிபாடுங்கிறத நீங்கள் தவறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அது ஒவ்வொரு மாதமுமே இஷ்ட தெய்வங்களுடைய வழிபாடு மாறினாலுமே விநாயகர் பெருமான் வழிபாட்டை நீங்கள் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் மறந்துடக்கூடாது. ஸோ நண்பர்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது உடல் ஊனமுற்றோருக்கு தான தர்மம் செய்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா உணவு தானம் இருக்கலாம், உடை தானம் இருக்கலாம், மருத்துவ பொருள்கள் சார்ந்த உதவிகளாக கூட இருக்கலாம். ஆதரவற்றோர், உடல் ஊனமுற்றோர், முதியோர்கள், படிப்புக்காக படிப்பு தடைப்பட்ட குழந்தைகளுக்கு உதவி செய்வது அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த மாதிரியான உதவிகள் இயலாதவர்களுக்கு செய்யும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த பரிகாரம் வழிபாடு ரெண்டையுமே நீங்கள் தவறாமல் செஞ்சுட்டு வரணும்.
குறிப்பாக ஆரோக்கியத்தில் வந்து அக்கறையோடு இருந்து ஏதாவது சின்ன சின்ன நலக்குறை வரும்போது நீங்கள் அதை சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது லைஃப் வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு அது ஒரு வழி கொடுக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நம்ம ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் மன திருப்தியாக எந்த வேலையும் செய்ய முடியும். ஸோ அந்த பரிகாரம், வழிபாடு, ஆரோக்கியம் இந்த மூன்றையும் இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக எடுத்துக்கொண்டு முறையாக நீங்கள் இதை செய்யும்போது இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக மாறுவதற்கு இறைவன் வந்து உங்களுக்கு வழி கொடுப்பார். நண்பர்களே, இந்த பதிவு செப்டம்பர் மாதத்திற்கான மீனராசி நண்பர்களுக்கான ஒரு பொது பலன், கோச்சார பலன் அப்படின்னு சொன்னாலுமே இது எவ்வளவுதான் நியரஸ்டாக இருந்தாலும் ஒரு முக்கியமான வேலை செய்யும்போது, முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நீங்கள் உங்களோட சுய ஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்ட்டு கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து சில பேர்த்துக்கு தொண்ணூறு சதவீதம் நியரஸ்ட்டாக இருக்கலாம், ஒரு பத்து பர்சன்ட் கொஞ்சம் அது சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கலாம். ஸோ உங்கள் சுய ஜாதகம் தான் பேசுங்கனால இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த பதிவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவுக்கான கருத்தை வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.